இந்த நானூறு வருட காலமும் யெகோவா தேவன் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் மௌனமாக இருந்தாரா, அல்லது மனித குலத்தை தேவன் மறந்தவராக இருந்தாரா? இயேசு கிறிஸ்துவின் வருகையின் திட்டத்தை, சுவிசேஷத்தை இந்த உலகம் அறிவதற்கு இந்த உலகத்தை தயார்படுத்தி கொண்டிருந்தார். இந்த பூமியை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்து பாலஸ்தீன் மண்ணில் பிறப்பதற்கு சரியாக முன்னூற்றி முப்பது வருடங்களுக்கு முன்பாக கிரேக்க மகா சக்கரவர்த்தியான அலெக்சாண்டர் மூலம் உலகம் முழுவதும் கிரேக்க மொழியை பரவ செய்தார். இதனால் தான் கிரேக்க மொழியிலே இந்த பழைய ஏற்பாடானது முழுவதும் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த கிரேக்க சாம்ராஜ்யத்திற்கு பிறகு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு அறுபத்தி மூன்று வருடங்களுக்கு முன்பாக ரோம சாம்ராஜ்யம் இந்த உலகம் முழுவதையும் தன் கைக்குள்ளாக்கியது. இவர்களை கொண்டு பரிசுத்த தேவன் கடல்வழி மார்க்கத்தையும் தரைவழி மார்க்கத்தையும் சரியான பாதையில் அமைய செய்தார். இப்படி செய்ததால் தான் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் வந்த பவுல் மற்றும் பிற அப்போஸ்தலர்கள் மூலமாக போக்குவரத்து பிரச்சனை எதுவும் இல்லாமல் உலகம் முழுவதிலும் இந்த இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கொண்டு செல்ல முடிந்தது.